பாதுகாப்பற்ற முறையில் போக்குவரத்து செய்து ஒரு சில குடும்பங்களை மீட்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. இங்கு பார்த்தால் தெரியும், சித்தாண்டி எல்லை பகுதியிலிருந்து.
நான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறது புயல் கரையை கடக்க தொடங்கிய காலகட்டத்தில் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த fenjal புயல் அப்படிங்கிறது கரையை கடந்திருக்கும். இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடை கடந்து இலங்கை வரைக்கும் ஏகப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக இலங்கையில் ஆறு குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. மொத்தமாக பனிரெண்டு பேர் இலங்கையில் மட்டும் இறந்து போயிருக்காங்கங்கிற ஆச்சரியமான தகவல் வெளியாயிருக்கு. இந்த fenjal புயல் தமிழ்நாட்டை தாண்டி இலங்கையில தான் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் மக்கள் இடத்தை அப்புறப்படுத்திட்டு வேற இடத்துக்கு நகர்ந்து போயிருக்காங்கங்கிற ஷாக்கான ஒரு நியூஸ் வந்து வெளியாயிருக்கு. உங்களுடைய கற்பனைக்கும் எட்டாத அளவில் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நிறையா பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தேயிலை தோட்ட விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த மக்கள் சாப்பாட்டுக்கே இல்லாமல் எல்லா விதமான கஷ்டங்களையும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை அப்படிங்கிற ஆச்சரியமான தகவல் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய டிபிக்கு வந்திருந்தது. இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இலங்கையை சேர்ந்த நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா இலங்கை வாழ் தமிழர்களுக்கு ஏதாவது உதவி செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவினுடைய மிக முக்கியமான சாராம்சம். அப்போ Chennai யில் இருக்கிறவங்க, கடலூரில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள்லாம் அப்போ நம்முடைய தமிழர்கள்லாம் என்ன மாதிரியான சூழ்நிலையில் இருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிற விவரத்தையும் வரிசையாக இந்த fenjal புயலுடைய பாதிப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். கடலூரில் தான் ஏரி, குளம், குட்டைகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டம். இந்த மாவட்டத்தில் தான் அதிக பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஏரி குளங்களை தூர்வாரக்கூடிய வேலைங்கிறது தமிழக அரசு சரிவர செய்யலை அப்படிங்கிற புகார் அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க. டெல்டா விவசாயிகள் ஆயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் பரப்பளவில் டேமேஜ் ஆகிருக்குங்கிறாங்க. அந்த வயலில் நட்ட நாற்று அப்படிங்கிறது முழுவதுமாக அந்த தண்ணியில் மூழ்கி போன காட்சிகளையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் கடந்து கடலூரை தாண்டி கிருஷ்ணகிரியில் ஆரம்பித்து அரியலூரில் தொடங்கி இந்த பக்கம் Chennai வரைக்கும் திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள், திருவண்ணாமலை உள்ளிட்ட வேலூரில் தான் அதிக அளவில் இந்த கடைசியில் மூணு மணி நேரத்தில் அதிக மழை பெய்தது வேலூர் மாவட்டத்தில் அப்படிங்கிறாங்க. ஸோ இது கிராஸ் பண்ணும்போது தொண்ணூறு கிலோமீட்டர் அளவுக்கு தரைக்காற்று அப்படிங்கிறது வீசியது அப்படிங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. Chennai க்கு வந்து கடக்கும்போது கடைசி மூணு மணி நேரத்தில் பெரிய அளவில் மழை கிடையாது, மிதமான மழை அளவு தான் பதிவாயிருக்கு. ஆனால் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வந்து பெரிய அளவில் மழை பெஞ்சது. இதன் காரணமாகவே மீனவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பத்து சென்டிமீட்டருக்கு மேலே தான் எல்லாமே மழை அளவு பதிவாக இருந்தது. இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஒரு நைட்டில் பத்து பத்து சென்டிமீட்டருக்கு அளவில் இந்த மழை அளவு பதிவாயிருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் தான். இதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கு அப்படின்னாலும் அந்த நீரை சேகரிப்பதற்கான வாய்ப்பை தமிழக அரசு ஏற்படுத்தலைங்கிறது வருந்தத்தக்க விஷயம். fenjal புயல் கரையை கடக்கிறதுக்கு மாலை ஐந்து முப்பதுலேருந்து டைம் எடுத்துக்கிச்சு. ஆனால் ஏழு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் இந்த மூன்று மணி நேரம் தான் மெல்ல மெல்ல கரையை கடந்தது. அதுவும் குறிப்பாக வந்து ஏழு கிலோமீட்டரில் ஆரம்பித்து பதினைந்து கிலோமீட்டர் வரைக்கும் அதனுடைய ஸ்பீட் ரேஷியோங்கிறது மாறி மாறி இருந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். இது முத முதல்ல வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினது எந்த இடத்துல அப்படின்னா, இலங்கையிலிருந்து தன்னுடைய பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதற்கு பிறகு அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து இந்த ராமேஸ்வரம் பகுதி, தனுஷ்கோடி ஏரியா வழியாக வந்து இந்த புதுச்சேரி கடற்கரையில் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. புதுச்சேரியிலேருந்து அப்படியே கடலூர் மாவட்டத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. கடலூர்லேருந்து அப்படியே இந்த கரையோர கடற்கரையோர பகுதியில் வந்தும்போது இந்த திருவண்ணாமலை வேலூர் பகுதியில் அதிக அளவில் மழை பொழிய காரணமாக இருந்தது. கடைசியில் Chennai யினுடைய அந்த கடற்கரையோர பகுதியில் இந்த பட்டினப்பாக்கம் உள்ளிட்ட ஏரியாக்களில் அதிக அளவிலான சூறை காற்றுகள் வீசினது. மெரினாவில் போடப்பட்ட கரைகள் கடைகள் எல்லாமே பறந்த காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. தொடர்ச்சியாக மீனவர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் கஷ்டத்துக்கு ஆளாயிருக்காங்க. கடந்த பத்து நாட்களாக மீன் பிடிக்கவே போகலை. அப்படி இருந்தாலுமே மீன்கள் எப்படி வந்து விற்கப்படுது அப்படிங்கிறத இந்த ஃபுட் சேஃப்டி நபர்கள் வந்து இன்னைக்கு விசாரணை நடத்துனாங்க. அதில் கடலூரில் அதிகமான அளவில் பதப்படுத்தப்பட்ட மீன்கள் விற்கப்படுவதாகவும் அடுத்த நான்கு நாட்களுக்கு யாரும் மீன் வாங்கி சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மிக முக்கியமான தகவலையும் இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா எல்லாம் கெட்டுப்போன மீன்களாக இருக்கும், பதப்படுத்தப்பட்ட மீன்களாக இருக்கும். யாரும் மீனவர்கள் யாரும் கடலுக்கே போகலை. அப்படி இருக்கும்போது மீனோ நண்டோ எப்படி கிடைக்கும்? இந்த அறிவு சிந்தனை வந்து நமக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மீன் உணவுகளை அடுத்து வரக்கூடிய நான்கு நாட்களுக்கு நம்ம தவிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கரண்ட் வேணும் கரண்ட் வேணும்னு மக்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் கரண்டை கட் பண்ணாங்கன்னா வருத்தப்படுறாங்க. அதே நேரத்தில் கவர்மெண்ட்டு இந்த விஷயத்தை வந்து ஃபேஸ் பண்ண முடியாமல் கரண்டை எல்லா பகுதியிலையும் கொடுத்துட்றாங்க. மண்ணடி பக்கத்தில் வந்து ஒரு வடமாநில தொழிலாளி சந்தன் அப்படிங்கிற நபர் இந்த எலக்ட்ரிக் ஷாக் அடித்து தண்ணிக்குள்ளே எலக்ட்ரிக் ஷாக் அடித்து இறந்து போயிட்டார் அப்படிங்கிற வேதனையான பதிவு. srilanka வில் பன்னெண்டு பேர் இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒருவர் மட்டும் மின்சாரம் தாக்கி இறந்து போயிருக்கார் அப்படிங்கிற செய்தி. இதே மாதிரி வெவ்வேறு மாவட்டங்களையும் நிகழ்ந்திருக்கும். அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது தமிழக அரசு வெளியிடலை. Chennai மக்களுக்கு மிக முக்கியமான ஒரு செய்தி, புழல் ஏரி அப்படிங்கிறது நிரம்பிருச்சுங்கிறாங்க. அந்த ஏரி திறக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாக இருக்குது. அணையினுடைய பாதுகாப்பு கருதி Chennai மாநகராட்சி அதிகாரிகள் அந்த புழல் ஏரியை திறந்து வருவதற்கான வேலைகளை செய்ய போகிறாங்க. நீர்வளத்துறையும் இது ரிலேட்டடான ஒரு பெரிய ஆய்வு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
இன்று இரவு பெரிய அளவில் மழை பெஞ்சது அப்படின்னா இரவோடு இரவாக புழல் ஏரி திறந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மக்கள் இந்த மழையை பயன்படுத்தி ஃபோட்டோ ஷூட் எடுத்த நிகழ்வுகள் ரொம்ப பெரிய அளவில் அரங்கேறிச்சு. கடற்கரைக்கு போக வேண்டாம்னு சொன்னாலும் அதிகமான அளவில் கடற்கரையில் போய் நின்ற மக்களை தான் பார்க்க முடிஞ்சுது. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இதுதான் காலகட்டமா அப்படின்னு கடலூரில் இருந்து நம்ம புதுச்சேரியை தாண்டி நம்ம Chennai யில் இருக்கக்கூடிய இரண்டு கடற்கரைகள், பெசன்ட் நகர் ஆகட்டும் மெரினாவாகட்டும், அங்கே போலீஸார் அடித்து துவைத்து மக்களை அனுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. மக்களுக்கு போதுமான அளவுக்கு அறிவினுடைய வீச்சு அப்படிங்கிறது வளர்ந்திருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான புயல் காலகட்டத்தில் செய்தியாளர்கள் தவிர்த்து போலீஸ்காரங்க தவிர்த்து அந்த இடத்துக்கு யாரும் போகாமல் இருப்பாங்க. குறிப்பாக ஏடிஎம்கேவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் மக்களை போய் நேரடியாக சந்தித்து அங்கே இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ஷார்ட் அவுட் பண்ண காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய கலாநிதி வீராசாமி அவர்கள் களப்பணி ஆற்றுவது சிறப்பாக இருந்ததாக Chennai யில் இருக்கக்கூடிய செய்திகள் பரவலாக பேசப்படுது. மத்திய Chennai யை பொறுத்த அளவுக்கு தயாநிதி மாறன் அவர்களுக்கு உதவியாக சேகர்பாபு அவர்கள் பெரிய அளவில் அந்த களப்பணியை ஆற்றினாங்க அப்படிங்கிற தகவல். இருந்தாலும் ஜிஎஸ்டி சாலையில் பெய்திருக்கக்கூடிய பெருமழை காரணமாக அங்கே இருக்கக்கூடிய கார்கள் எல்லாமே டிராவல் பண்ண முடியாமல் சிரமப்பட்ட காட்சிகளை பார்க்க முடிஞ்சது. இது மிகவும் வேதனை தரக்கூடியது. மெயினான ரோட்டில் இருக்கக்கூடிய அந்த பள்ளங்கள் எல்லாத்தையும் சரி செய்யலாமா அப்படின்னு கேட்டால் இந்த பள்ளங்கள் எந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு தெரியாமல் நிறையா வாகன ஓட்டிகள் பஞ்சராகக்கூடிய நிலை வந்து டயருக்கு ஏற்பட்டது. இது வந்து வாகன ஓட்டிகளை சிரமத்துக்கு உள்ளாக்குச்சு. அது மட்டுமல்ல, மழை முடிஞ்சதற்கு பிறகுதான் ரோடு போடுவோம் அப்படிங்கிற கான்செப்டை அரசு வச்சுருக்காங்க. ஆனால் மழைக்கு முன்னாடி மூணு மாதத்துக்கு முன்னாடி ரோடினுடைய தரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கல. அதான் fenjal புயலில் அதிக அளவில் மக்கள் பாதிக்கப்படுறதுக்கு Chennai யில் காரணமாக இருந்தது. நாகை, கடலூர் டெல்டா மாவட்டங்கள்லாம் தாண்டி இந்த பக்கம் வந்து அதிக அளவில் கோயம்புத்தூர், நீலகிரி, ஊட்டி பக்கமும் மலைச்சரிவுகள் அதிகமான அளவில் நிகழ்ந்த காட்சிகளையும் பார்க்க முடிஞ்சுது. அந்த பகுதியில் இதுவரைக்கும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலே இப்போதான் அதிக அளவில் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் புத்திசாலிகளாக தங்களுடைய வீட்டுகளுக்குள்ளேயே முடங்கி கிடந்த காட்சிகள் அரங்கேறிச்சு. ஆனால் Chennai மாதிரியான சிட்டியில் ஐடி ஊழியர்களுக்கு மட்டும் வந்து வீடுகள் விட விடுமுறை விடப்பட்டது. ஆனால் மற்ற ஊழியர்களுக்கு விடுமுறை விடப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அரசு அதை சரியாக வழிநடத்தவில்லை. ஒற்றை அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா தொழிற்சாலைகளாகட்டும், அரசு அலுவலகங்களாகட்டும் இது எல்லாமே விடுமுறை விட்டிருப்பாங்க. பட் அரசு அலுவலகங்களில் விடுமுறை அப்படிங்கிறத தாண்டி தனியார் ஊழியர்களுக்கான விடுமுறை அப்படிங்கிறத ஒவ்வொரு கம்பெனிஸும் செய்யணும் அப்படிங்கிறத அரசு ஏன் உத்தரவு பிறப்பிக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் இருக்குது. இதன் காரணமாக வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், குழந்தைகள் குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு லீவ் விட்டாங்க. ஆனால் பெண்கள் வந்து வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுனால வீடுகள்லேயே குழந்தைகள் வந்து தன்னந்தனியே தவிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள் அப்படிங்கிறதும் வேதனையான விஷயம்தான். ஸோ வீட்டுக்குள்ளே வெள்ளம் புந்துருச்சு அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்கள் பக்கத்தில் தான் போய் உட்கார வேண்டிய சூழ்நிலை Chennai க்கு ஏற்படுது. வேளச்சேரிலாம் முழுவதுமாக மூழ்கிய காட்சிகள் அரங்கேறி இருக்கு. இதெல்லாம் நமக்கு பழக்கப்பட்டு போன செய்தி தான் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் வேளச்சேரி மேம்பாலத்தில் அந்த கார்கள் நிற்கக்கூடிய செய்தியை கூட பெரிய அளவில் கண்டுக்கல. வழக்கம் போல நிகழக்கூடிய நிகழ்வு தானே அப்படின்னு போயிட்டாங்க.
Oh man.
குரோம்பேட்டையில் ரெண்டு ஹாஸ்பிட்டல், மிக முக்கியமான ஹாஸ்பிட்டல், அதுவும் சித்தா ஆயுர்வேதிக்கு உள்ளிட்ட ஹாஸ்பிட்டல். அந்த இடத்துல வந்து முழுவதுமாக தண்ணி தேங்கி நின்றதுனால, முழங்கால் அளவுக்கு தண்ணி தேங்கி இருந்ததுனால அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள் பெரிய அளவில் சிரமத்துக்குள்ளானாங்க. நீங்கள் குரோம்பேட்டை ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு மருத்துவமனையுமே மக்களுக்கு இன்னல் பாதிக்கக்கூடிய அளவில் தான் இருந்தது. இதை திமுக அரசு சரியாக செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு. மருத்துவமனைகளில் மகத்துவம் பெருந்தியது நம்ம தமிழ்நாடு அப்படின்னு சொல்லப்பட்டால் கூட அந்த இடத்துல வந்து நோயாளிகளுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்காதது தமிழக அரசினுடைய மிகப்பெரிய குறையாகத்தான் பார்க்கப்பட்டது. அங்கே உள்ளுக்குள்ளே வரக்கூடிய தண்ணியை வெளியில் அப்புறப்படுத்துவதற்கு பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆனது அப்படிங்கிறது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஊழியர்களும் சரி நோயாளிகளும் வருத்தப்பட்டு பேட்டி கொடுக்கக்கூடிய காட்சிகள் தனியார் செய்தி சேனல்கள் ஒளிபரப்பியதை பார்க்க முடியுது. தமிழ்நாடு, ஆந்திரா, Chennai ஏர்போர்ட் எல்லாமே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி காலை ஐந்து மணி வரைக்கும் வந்து இந்த ஏர்போர்ட் வந்து க்ளோஸ் ஆகிருக்கும் அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்குது. யாரும் விமானத்தில் பயணிக்க முடியாது. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா ஹெல்ப்லைன் நம்பர்ஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. State helpline one zero seven zero, district helpline வந்து one zero double seven, WhatsApp number nine double four five eight six nine eight four eight அப்படிங்கிற அந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு அரசு முனைப்பாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியும் வெளியாயிருக்கு. மின் கட்டணத்துக்கான அவகாசத்தை தமிழ்நாடு மின்துறை அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் கட்டலாம் அப்படிங்கிறது. இதன் க எதனால அப்படின்னா இந்த fenjal புயல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய பாதிப்புனால இந்த மின் கட்டணத்தை செலுத்துவதற்கான கால அவகாசத்தையும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு புறம் என்ன அப்படின்னா நந்தனத்தில் மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு நிழற்குடை ஒன்று பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்கு. விளம்பரங்கள் பெரிய அளவில் டேமேஜ் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கிட்டாங்க, ஆனால் நிழற்குடை பெரிய அளவில் டேமேஜ் ஆயிருக்கு. இதே மாதிரி தமிழ்நாட்டில் நிறையா நிழற்குடைகள் இருக்குது. அதனுடைய தரத்தை சோதனை செய்ய வேண்டிய காலகட்டத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அரசு மெத்தன போக்கை கைவிட்டு விட்டு இந்த மாதிரியான நிழற்குடைகள் அமைக்கும் போது தகுந்த பாதுகாப்பு அம்சங்களோடு அமைச்சாங்க அப்படின்னா பேருந்து நிழற்குடைக்கு கீழே இருக்கிறவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க. மரக்காணம் பக்கத்தில் இப்போ கரையை கடக்க தொடங்கிருச்சு. இப்போ நான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய நேரத்தில் இந்த புயல் வந்து கரையை கடந்திருக்கும். Chennai க்கு மிதமான அளவில் மழை அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி வரை இருக்குங்கிறாங்க. டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்குமே தமிழ்நாடு முழுவதும் மழை வந்து மிதமான அளவில் இருக்குது அப்படிங்கிற செய்தி வெளியாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க. இந்த மழைக்காலத்தை சரிவர பயன்படுத்திக்கிட்டு தண்ணியை சேகரிக்கக்கூடிய வேலையிலையும் நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா கோடை காலத்தில் சிறப்போடு வாழலாம். என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.